வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இரவு 10:30க்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிறேன். இதில் எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக ரெண்டு விடயங்கள் கதைக்க இருக்கிறேன். ஒன்று வந்து என்னென்றால், அவருக்கு எதிராக முறைப்பாடுகள் வழங்கப்பட்டு அவருக்கு கட்சி கூட்டங்கள் நடத்தப்பட்டு கட்சியில் அந்த சுரேன் ராகவனோ சுரேன் அவர்கள் பேச்சாளர் சொல்லியிருக்கிறார், அது கட்சிக்குள்ளே இருக்கிற பூசல்கள் அது இதுன்னு சொல்லி பூசிமலைக்கு ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன். நான் அதை இதில் போடல, அது அவர்களுடைய கட்சி தீர்மானமாம் ஏதோ உண்டு. ஆனால் இதில் முக்கியமான விடயம் சிஐடியில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அதாவது செல்வம் அடைக்கலநாதன் கொலை செய்திருக்கிறார் அல்லது வந்து அவர் வந்து கொலைக்கு காரணமாக இருந்திருக்கிறார் என்று செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த சிஐடியில் முறைப்பாட்டை வழங்கினது யார் என்று பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கட்சி உறுப்பினர் தான். அது இந்த எலெக்ஷனில் வெல்ல இல்லாத ஒருத்தர் தான். வைத்தெரிச்சல்ல வந்தன்னு சொல்லலாம், அல்லது மக்களுடைய ஆதரவை பெறத்துக்கான்னு சொல்லலாம், இல்லை அவருக்கு மக்கள் அக்கறை இருக்கலாம், அது யாருக்கு எனக்கு தெரியாது. ஆகவே அவர் ஒரு இதொன்றை வழங்கப்பட்டிருக்கிறது. அதை நான் இதில் போடுறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது, அதே நேரத்தில் எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்றைய தினம் ST Chandrabose LLB attorney at law notary public அவர்கள் ஊடாக ஒரு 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 சட்டத்தரணி ஊடாக கீழ்ப்படி நபருக்கு திரு நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம், இலக்கம் 12/3, சந்தனமாதா ஒழுங்கை, சுண்டுக்குழி, யாழ்ப்பாணம். இது முகப்புத்தகத்தில் கிடைச்ச தகவல், ஆகவே நேரடியாக பகிர்றேன். அவர் என்ன சொன்னால் 50 மில்லியன் நஷ்ட ஈடு கேட்டு ஒரு சாரி எல்ஓடி என்று சொல்வார்கள், லெட்டர் ஆஃப் டிமாண்ட். அதாவது அவருடைய கட்சிக்காரன் சொன்னால் அந்த அரசியல் கட்சியில் உதாரணத்துக்கு சட்டத்தரணிங்க சொல்வார்கள் என்னுடைய கட்சிக்காரர் என்று. 50 மில்லியன் ரூபாய், சரிதானே? 50 மில்லியன் ரூபாய் என்றால் 500 லட்சம். அதாவது செல்வம் அடைக்கலநாதனுடைய நற்பெயர் கலங்கப்பட்டிருக்கிறதாம். அவருடைய குடும்பத்துக்குள்ள உறவு விரிசல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதாம் செல்வம் அடைக்கலநாதனுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய கட்சிக்கு பாதிப்பு ஏற்கப்பட்டிருக்கிறதாம். மற்றது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்கப்பட்டிருக்கிறதாம். அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக படுமோசமாக இந்த யூடியூப்பால் பாதிக்கப்பட்டிருக்கிறாராம் என்று சொல்லி இந்த நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் சந்தனமாதா ஒழுங்கை சுண்டுக்குடி யாழ்ப்பாணம் என்பவருக்கு வந்து எல்ஓடி லெட்டர் ஆஃப் டிமாண்ட் 14 நாட்களுக்குள்ளே அனுப்பப்பட்டிருக்கு. அந்த லெட்டர் ஆஃப் டிமாண்டை தமிழில் இருப்பதால் வாசிக்கிறேன்னு கேளுங்கோ. நான் எனது கட்சிக்காரர் என்று சொல்லி இலக்கம் 23 ஆயர் ராயப்பு ஜோசப் வீதி பெற்றா மன்னாரைச் சேர்ந்த திரு அமிர்தநாதன் அடைக்கலநாதன், செல்வம் அடைக்கலநாதன் என்னென்ன பேர் வந்தாலும் எனக்கு தெரியாது, என்பவரால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படும் கோரிக்கை என்று போட்டு முதலாவதாக கேட்டிருக்கிறார். அவருடைய கட்சிக்காரர் என்று சொல்லியிருக்கிறார். அந்த கட்சிக்கார் வந்து டீட்டெயில் அவ்வளோ ஃபுல்லாக வாசிக்கிறது அவ்வளோ டைம் காணாது. ஸோ அது போரிங். லெட்டர் ஆஃப் டிமாண்ட் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது வந்து இவரை பற்றி விமர்சித்து போட்டபடியாக, ஏதோ விமர்சிச்சிருக்கு நம்ம உலகு, விமர்சித்து போட்டபடியாக லெட்டர் ஆஃப் டிமாண்ட் காசு கோரிக்கை கடன் 50 மில்லியனை 14 நாட்களுக்குள்ளே அனுப்ப சொல்லியும், 14 நாட்களுக்குள்ளே அனுப்ப தவறுற சந்தர்ப்பத்தில் வழக்கு தொடர.
வணக்கம். 2-3 நாட்களாக என்னை அவதூறு பரப்புகின்ற வகையிலே நான் விரும்புகின்ற போராட்ட காலத்திலே அந்த போராட்டத்தின் வெற்றிகளை துணிச்சலோடு வெளியிட்ட இன்றைக்கும் மக்கள் ஆதரவு கொண்ட ஐபிசி இணையதளத்தின் ஊடாக ஒரு பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய நமது கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்களை பேட்டி கண்டு என்னை பற்றிய பாரிய அவதூறுகளை முன்வைத்தது எனக்கு பாரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது. அந்த வகையிலே இந்த கூட்டுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. எனவே நான் ஒரு எங்களுடைய சட்டத்தரணியூடாக ஒரு கோரிக்கை கடிதத்தை நான் முன்வைத்திருக்கின்றேன், அனுப்பியிருக்கின்றேன். அந்த கடிதத்திலே 5 கோடி ரூபாய் நஷ்டஈடாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். எனது மக்கள் மத்தியிலே என்னை மிக மோசமாக வர்ணிக்கின்ற மக்கள் என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற ஒரு சூழலை, அரசியலிருந்து என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற செயல்பாட்டை எனக்கு மன வருத்தம் தருகின்ற நிலையிலும் இந்த விந்தன் கனகரட்னம் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு 14 நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். சரியான ஒரு நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். நாடி அவருடைய அந்த வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே விந்தன் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றம் வந்து தன்னுடைய கருத்துக்களை, தனது அதாவது என்னை பற்றி சொன்ன முறைப்பாடுகளை நிரூபிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றேன். அதே போல இந்த நிமிஷம் வரைக்கும் இலங்கையிலே எந்த மூலையிலும் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் துறையினருக்கோ எந்த முறைப்பாடும் எந்த வழக்கும் எனக்கு இல்லை என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது சிவிலாக இருக்கலாம், அல்லது கிரிமினல் கேஸாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்து சம்பந்தமான விடயங்களாக இருக்கலாம். எந்த ஒரு செயல்பாடும் நீதிமன்றத்திலோ காவல்துறையினரிடமோ இல்லை என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே நீதிமன்றம் வந்து இந்த தன்னுடைய என்மேல் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக நான் முன்வைக்கின்றேன். நன்றி.
பட்டு நஷ்ட ஈடு பெற்றுக்கொள்ளப்படும் என்று போட்டிருக்கு. ஸோ என்னை பற்றியும் கன பேர் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறீங்க. எல்லாத்தையும் சேர விட்டு ஒவ்வொரு ஒரு வழக்காடிச்சென்றால் கடும் கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன கேட்பீங்க, டாக்டர் நீங்கள் அவற்றையே போட்டு நீங்கள் தானே, அங்கே தான் நான் பிள்ளை விடையில நான் அங்கே என்ன செஞ்சுருக்கேன்னா, என்னோட ஆள்கிட்ட வீடியோ ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் வீடியோ போடுறாருன்னு தான் நாங்கள் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் செல்லும் அடைக்கலநாதன் பண்ண எனக்கு அடிக்கலாம், ஆனால் அவர் எனக்கு அடிக்கல. அது நான் ஒன்றும் இல்லை, நான் ஏற்கனவே வந்த வீடியோட இப்படி ஒரு வீடியோட நான் சமூக ஊடகத்தில் பார்த்தேன், நான் இப்படி போடாதீங்கடாப்பான்னு தான் சொல்லி போட்டிருக்கேன். சரிதானே? அது இப்படியான போடுறது பிழை என்று தான் சொல்லியிருக்கிறேனே ஒழிய இப்படியான போட்டதை ப்ரொமோட் பண்ணல. ஆனால் எனக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது தானே, இங்கே அந்த விடயங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்றதுக்கு. இப்போ நான் சொல்லல செல்வம் அடைக்கலநாதன் இப்படி கழுத்தை அமர்த்தி கொலை செஞ்சாருன்னு நான் சொல்ல, ஏதோ நடந்திருக்கிறன்ற ஒரு டவுட் உண்டு எல்லாருக்குள்ளையும் வருது. ஸோ இதுக்கு செல்வம் அடைக்கலநாதன் எம்பி என்ன சொல்லணுமன்றது மட்டும் தான் எதிர்பார்த்து நானே ஒழிய அவர் அதை கொலை செய்யலை, அவர் அதை அந்த கொலைக்கு காரணமாக இல்லைன்னா அதை சொல்லணும். இப்படியான விமர்சனங்கள் நாங்கள் ஆயிரம் விமர்சனங்களை பார்த்து
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மீது பல குற்றச்சாட்டுகளை நாங்கள் சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குரல் பதிவு சில வெளியாகி இருந்தது. சுரேஷ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு உறுப்பினரோடு மிகவும் காரசாரமாக உரையாடுவதாக அந்த குரல் பதிவு அடங்கி இருக்கின்றது. அதன் பின்னர் சில நாட்களின் பின்னர் சுரேஷ் தற்கொலை செய்திருப்பதாக ஒரு தகவல் வருகின்றது. மலையகத்தில் இப்படி ஒரு மலையக இளைஞன் ஒருவர் இப்படி கொலை செய்யப்பட்டதான தகவல்கள், ஒரு போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்ட பொழுது அவரை விடுவிப்பதற்காக 2 மில்லியன் ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டதான ஒரு தகவல், இந்த பெண் தொடர்பாக வைக்கப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட 15 வருடம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் அந்த பெண் 15 வயதிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மீது பல குற்றச்சாட்டுக்களை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக குரல் பதிவு சில வெளியாகி இருந்தது. அந்த குரல் பதிவிலே அவர் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு உறுப்பினர் சுரேஷ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு உறுப்பினரோடு மிகவும் காரசாரமாக உரையாடுவதாக அந்த குரல் பதிவு அடங்கி இருக்கின்றது. அது அவரது குரல் என்று பலராலும் சொல்லப்படுகின்றது. அந்த குரல் பதிவிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றது. அந்த சுரேஷ் என்கின்ற நபர் அச்சுறுத்தப்படுகின்றார். அதன் பின்னர் சில நாட்களின் பின்னர் சுரேஷ் நீர்கொழும்பு பகுதியிலே தற்கொலை செய்திருப்பதாக ஒரு தகவல் வருகின்றது. அங்கு அவர் தூக்கு மாட்டியபடி இறந்து காணப்பட்டிருக்கின்றார். இதன் பிற்பாடு இந்த விடயங்கள் தொடர்பாக மேலும் பல்வேறு சர்ச்சைகள் சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருப்பதாக, அந்த பெண்ணினுடைய பாலியல் துஷ்பிரயோக விடயங்கள் சம்பந்தமான விடயங்கள், அது மட்டுமல்லாது இதற்கு முன்னர் மலையகத்தில் இப்படி ஒரு மலையக இளைஞன் ஒருவர் இப்படி கொலை செய்யப்பட்டதான தகவல்கள், அது மட்டுமல்லாது ஒரு போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்ட பொழுது அவரை விடுவிப்பதற்காக 2 மில்லியன் ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டதான ஒரு தகவல், இப்படி பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக யாரும் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராக இல்லை. தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, ஏனையோரும் சரி, இந்த குற்றச்சாட்டுகளை பெரிதாக கண்டுகொள்வதாக இல்லை. எனவேதான் இது தொடர்பான விடயங்களையும் இந்த குரல் பதிவையும் நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கி இந்த விடயத்தை இந்த அடிப்படையில் விசாரணையை மேற்கொள்ளுமாறு நான் அவர்களுக்கு கோரிக்கை விடுப்பதற்காக இன்று இங்கு வருகை தந்திருக்கின்றேன். ஏனென்றால் குறிப்பிட்ட நபரினுடைய அந்த தற்கொலையா அது கொலையா என்பது தொடர்பான விசாரணை ஒன்று தேவைப்படுகின்றது. அது மட்டுமன்றி இந்த பெண் தொடர்பாக வைக்கப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட 15 வருடம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் அந்த பெண் 15 வயதிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது 20 லட்சம் லஞ்சம் வாங்கப்பட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தீர்க்கமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒருவர் ஒரு பாரிய குற்றச்சாட்டிலே இருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானவையா என்பது தொடர்பாகவும், குறிப்பிட்ட சுரேஷ் என்கின்ற நபரினுடைய தற்கொலை, அது கொலையா அல்லது தற்கொலையா, அதற்கு பின்னணி என்ன, அதற்கு முன்னால் அச்சுறுத்தப்பட்ட அந்த குரல் பதிவு செல்வம் அடைக்கலநாதனுடையதா என்பது தொடர்பாகவெல்லாம் வாரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருப்பதாக நான் இங்கின்று விடயங்களை கூறுவதற்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாது அவர்களது குரல் பதிவு அடங்கிய இருவட்டுக்கள், ஏனைய தகவல்கள், ஏனைய சிலர் எனக்கு வழங்கிய தகவல்களையும் நான் இங்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இது எங்களுடைய அரசியல் செயற்பாட்டில் ஒரு முதன்மையான விடயம் அல்ல. ஆனாலும் நாங்கள் இதனை இங்கு தெரிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், இதனை செய்ய வேண்டியவர்கள், இதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டியவர்கள் யாரும் இந்த வேலையை செய்வதற்கு தயாராக இல்லை. ஏன் பயப்படுகின்றார்களா, அல்லது ஒருவருடைய மரணம் மிக சாதாரணமாக போய்விட்டதா, அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் சாதாரணமாக ஆகிவிட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. எனவேதான் இந்த விடயங்கள் தொடர்பாக பூரணமான தெளிவும் பூரணமான விசாரணையும் தேவை என்பதை நான் வலியுறுத்தி இருக்கின்றேன். குடும்பத்தாரை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு நான் ஒரு கோரிக்கையை வழங்கியிருந்தேன். ஆனால் குடும்பத்திலிருந்து யாரும் என்னை தொடர்பு கொள்ளவில்லை. மேலும் சிலர் தொடர்பு கொண்டிருந்தார்கள். குறித்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் என்று அவர்கள் தங்களை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களும் இந்த இப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, இதனை கட்டாயம் நாங்கள் யாராவது இதனை குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தியிருந்தார்கள்.
குடும்பத்தினருக்கு அச்சுறுத்தல் எதுவும் விடுக்கப்பட்டிருந்தது?
குடும்பத்தினருக்கு பயம் இருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் அவர்கள் யாரும் இது தொடர்பான எந்த ஒரு கருத்தையும் இன்று வரை எங்களுக்கு தெரிவிக்கவில்லை.
சுரேஷ் வந்து எப்போ இறந்தார், எப்போ காணாம போனார்? கிட்டத்தட்ட காலத்தில்
கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களுக்கு முன்னர், எனக்கு சரியான தேதி ஞாபகம் இல்லை, 2 வாரங்களுக்கு முன்னர் அவருடைய மரணம் சம்பவித்திருந்தது. அதற்கு சில நாட்களுக்கு முன்னர் தான் அந்த குரல் பதிவு சமூக வலைதளங்களிலே மிக பிரபலமாக போய்கொண்டிருந்தது. எனவே அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்பது தொடர்பான விசாரணை மிக அவசியம்
தானே. ஸோ பாராளுமன்ற உறுப்பினராகவும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஒரு டெலோ கட்சியினுடைய தலைவராகவும் எல்லோடி ஒன்றை போட்டிருக்கிறார். அந்த எல்லோடி ஒன்று. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்று பார்த்தோன்னா, பச்சை மட்டையால் அடித்து 24 வயசு யுவதி ஒரு ஆளை கொலை செஞ்சிருக்கிறார்கள். அதாவது வந்து என்று சொல்லப்படுகிறது, நமக்கு தெரியாது, இனி வழக்குகள் நடக்கும். மூச்செடுக்க இயலா என்று சொல்லி விடிய காலமாக 2 மணிக்கு கால் பண்ணியிருக்கிறார்கள். அந்த செத்தவருக்கு வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. அந்த பிள்ளை அக்காவோடு தான் இருந்து வளர்ந்துருக்குது. 24 வயசு. வெளியில் போயிட்டு வந்தபடியாக அக்காட தம்பி, அக்காடைய அம்மாட தம்பி, அம்மாட தம்பி என்ன மாமா, என்ன மாமா பச்சை மட்டையால் அடிச்சிருக்கிறார். அடித்து போட்டு அதுக்கு பிறகு விடிய காலமும் மூச்சு எடுக்க இல்லாமல் அந்த பிள்ளை செத்து போயிட்டுது. 119க்கு அடிச்சிருக்கணும். அவர்கள் வந்து பார்த்து போட்டு பொடி ஆள் செத்து போயிட்டுன்னு சொல்லி அது பிறகு திடீர் மரண விசாரணை அதிகாரி வந்து டவுட்டில் கொண்டு யாழ்ப்பாணத்தில் கொண்டு போட்டிருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் செய்து பார்த்தபோது உடம்புல கண்டல் காயங்கள் இருந்திருக்கிறது. ஸோ அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற சந்தேகம் வரப்பட்டிருக்கு. இனி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அதில் வந்த பிறகு தான் அது தெரியும். ஸோ எந்த நிலைமைக்கு எங்களுடைய நாடு போகுது என்று சற்று ஜோதிச்சு பாருங்கோ. அடித்து கொலை செய்கிற அளவுக்கு எங்களுடைய நாடு போகுது. அந்த நிலைமை. ஆகவே இதோட ஒன்று ரெண்டு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கையொரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.